GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chengalpattu மாவட்டம் பழைய mahabalipuram சாலையில் அமைந்துள்ளது பண்டிதமேடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவில் ஆடு மாடுகளை வளர்த்து வருவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 27ஆம் தேதி காலை நேரத்தில் பண்டிதமேடு பகுதியைச் சேர்ந்த சில பெண்கள் தங்கள் மாடுகளை மேய்ப்பதற்காக சாலைக்கு அந்த பக்கம் ஓட்டி சென்றனர். மதியம் வரை மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த அந்த பெண்கள் அதன் பிறகு தங்கள் வீடுகளுக்கு செல்வதற்காக சாலையை கடந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த வழியாக சென்னையில் இருந்து பாண்டிச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்த சில்வர் நிற ஸ்கோடா கார் ஒன்று சுமார் 100-இலிருந்து 120 கிலோமீட்டர் வேகத்தில் தாறுமாறாக வந்துள்ளது. இதனிடையே மாடுகளை ஓட்டி வந்த பெண்கள் சாலையை கடக்கும்போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் அவர்கள் மீது பயங்கர வேகத்தில் மோதியது. நொடியில் நடந்த இந்த கோர விபத்தில் சிக்கிய 5 பெண்களும் நாலாபுரமும் தூக்கி வீசப்பட்டனர். அடுத்த சில வினாடிகளில் அந்த 5 பெண்களும் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் விபத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த கார் நிற்காமல் சென்றுவிட்டது. ஆனால் அந்த காரை விரட்டி சென்ற மக்கள் சிறிது தூரத்தில் வைத்து மடக்கி பிடித்தனர். அப்போது அந்த காருக்குள் இருந்த 2 பேரை கையும் களவுமாக பிடித்தனர். காரில் இருந்த மற்ற இருவர் தப்பித்துவிட்ட நிலையில் சிக்கிக்கொண்ட இருவரை அங்கிருந்த பொதுமக்கள் சரமாரியாக தாக்கினர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த mahabalipuram போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உயிரிழந்த பெண்களின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் விபத்தை ஏற்படுத்திய இளைஞர்களை பிடித்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி mahabalipuram காவல் நிலையம் அழைத்து செல்ல முற்பட்டனர். அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் அப்பாவி பெண்களின் உயிரிழப்புக்கு காரணமானவர்களை வாகனத்திலிருந்து கீழே இறங்கும்படி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த பெண்கள் பண்டிதமேடு பகுதியைச் சேர்ந்த 50 வயதுக்கு மேல் உள்ள காத்தாயி, விஜயா, கௌரி, லோகம்மாள், யசோதா ஆகிய 5 பேர் என தெரிய வந்துள்ளது. மேலும் விபத்தை ஏற்படுத்திய நபர்கள் தலைக்கேறிய மதுபோதையில் இருந்தனர். அதில் இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தப்பி சென்றுவிட்ட நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அதே நேரம் சாலை விபத்தில் உயிரிழந்த 5 பெண்களின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.